நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் என்பதும் தமிழக உட்பகுதிகளின் வெப்பசலன மழைக்கு மிகவும் சாதகமான ஒன்றாக தான் அமைய இருக்கிறது. அது மட்டுமல்லாது டெல்டாவின் சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. தென் உள் மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் பலத்த சூறைக்காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே விவாதித்திருந்தோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழையின் தீவிரத்தன்மையானது தமிழக பகுதிகளில் அதிகரிக்க இருக்கிறது என்பது தொடர்பாக நம்ம தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டு தான் இருந்தோம். இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிறைய இடங்களில் அறுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்லாது ஐந்து பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டுமே வெப்பசலனத்தின் வாயிலாக பதிவாகி இருக்கிறது என்பது மிக மிக சிறப்புக்குரிய ஒரு விஷயமாகும். அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கடலூர் மாவட்டம் வடக்குத்து சுற்றுவட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட நூற்று இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையானது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை நான் சொன்ன உடனேயே லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படிங்கும் பொழுது நீங்கள் நேற்று காலை எட்டு முப்பது மணியிலிருந்து இன்று காலை எட்டு முப்பது மணி வரையில் அந்த இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பதிவான மழை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து கணக்கில் எடுத்துப்போம். ஆனால் மாலை நேரத்தில் தான் உங்களுக்கு மழை மேகங்களே ஃபார்ம் ஆக தொடங்குனுச்சு. அதன் பிறகு எத்தனை மணி நேரத்தில் இந்த அளவிற்கான மழை வந்து பதிவாக இருக்கிறது என்பது நம்ம வந்து உற்று நோக்கணும். ஸோ வெப்பசலனத்தின் வாயிலாக இதை போன்ற காலகட்டத்தில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை ஒரு பகுதியில் பதிவாகுதுங்கும் பொழுது அது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த அளவிற்கான மழை வந்து சில இடங்களில் தான் பதிவாகும். பட் அந்த இடத்துல வடக்குத்தும் இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி வழங்கியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். இவை போக இதற்கு அடுத்தபடியாக சோழிங்கநல்லூர் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இது சென்னை மாநகர் பகுதி. ஸோ சென்னை மாநகரில் ஒரு இடத்துல நூற்றி இருபது மில்லிமீட்டர் அளவு மழையானது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கிறது என்கிற தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல் சென்னை மாநகரின் முக்கிய பகுதியான தேனாம்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளிலும் நூற்றி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் வல்லம் சுற்று வட்டார பகுதிகளில் நூற்றி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும், சென்னை மாநகரில் அடையாறு சுற்று வட்டார பகுதிகளில் நூற்றி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியல் தொடர்பாக இந்த காணொலியின் இறுதியில் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போது அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை நம்ம விவாதிக்க தொடங்கலாம். அதற்கு முன்னதாக தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கு தேதி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் மாலை நாலு மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது நிலக்கோட்டை மற்றும் வத்தலகுண்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நிலக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. அதே போல் சாமியார்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், அம்மநாயக்கனூர் சுற்று வட்டார பகுதிகள், பள்ளப்பட்டி மற்றும் சாமியார்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஆர்எம்டிசி நகர், சிறுமலை பாலையூர் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் பார்த்திங்கனாக்கா அதிகாரிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், அங்கெல்லாம் கூட மழை மேகங்கள் பரவலாகவே தென்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் காண இயல்கிறது. கொடைக்கானல் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், கொடைக்கானல் பண்ணைக்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் எரிச்சநத்தம் மற்றும் விருதுநகர் சுற்று வட்டார பகுதிகளில், ஸோ விருதுநகர் பகுதிகளில் நீங்கள் இருக்கிற பட்சத்தில் உங்கள் பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அங்கே வந்து நாலு மணி வாக்கில், நாலே கால் மணி வாக்கில் மழையானது பரவலாகவே பதிவாகி கொண்டிருந்திருக்க கூடும். காவலூர் சுற்று வட்டார பகுதிகளில், பாவள்ளி சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. விருதுநகர் சிவகாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய அநேக இடங்களாக இருக்கட்டும், அதே போல் விருதுநகர் சாத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாகவே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. இவை போக கமுதி சுற்று வட்டார பகுதி, இது வந்து ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, நேற்றைய தினமும் அந்த இடத்துல மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்சமயமும் பார்த்தீங்கன்னாக்கா கமுதி சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பரவலாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. வட தமிழகத்திற்கு எதுவுமே இல்லையா, என்ன தென் தமிழகத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி மற்றும் ராயக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நீண்ட நெடிய நேரமாகவே சில மணி நேரங்களுக்கு முன்பாக வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வந்தன. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள் வாணியம்பாடி ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதாவது திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் பரவலாக காணப்பட்டு வருகின்றன. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சாணான்குப்பம், ரங்காபுரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆம்பூர் வாணியம்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் தான். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பரவலான மழை மேகங்கள். அதே போல் அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய ஜவ்வாது மலை பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ வேலூர் மாவட்டத்தில் கண்ணமங்கலத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலாக அந்த ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்களானது ரேடார் படங்களில் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்கிற தகவலை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிட்டத்தட்ட நம்ம குடியாத்தத்திற்கெல்லாம் வடக்கே இருக்கக்கூடிய இடத்துல சித்தூருக்கு மிக நெருக்கத்தில், சித்தூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சித்தூர் மாநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகும். சித்தூர் வேலூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம
ஈரோடு மாவட்ட வடக்கு மலைப்பகுதிகள், கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், அந்த அந்தியூருக்கெலாம் வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அந்த மலைப்பாங்கான இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம மேட்டூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு இருக்குது. இது நான் ஏன் இங்கே மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னாக்கா, இப்போ நம்ம மதுரை மாவட்டம் தொடர்பாக பார்த்துருக்கிறோம் நிகழ்நேர தகவல்களில். மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை மேகங்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே பதிவாகி தான் வந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த பேரையூருக்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இப்பொழுது திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. சிறுமலை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஏன்னா தொடர்ச்சியாக கடந்த இரண்டு காணொலிகளிலேயுமே, கடந்த இரண்டு காணொலின்னு சொல்கிறத விட கடந்த இரண்டு நாட்களாக நான் பதிவு செய்திருந்த அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பான அறிக்கையில் இந்த திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதியை நம்ம மென்ஷன் பண்ணியே எதிர்பார்த்திருந்தோம். இன்றைக்கி அந்த பகுதிக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு. சில இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அப்போ நம்ம ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய தருணத்தில் அந்த எதிர்பார்ப்புகள் சாத்தியமாகுவதற்கு நாட்கள் ஆகலாம். ஒரு நாள் இல்லை இரண்டு நாள் வந்து சில நேரங்களில் தள்ளி போகலாம். ஆனால் மழை வாய்ப்புகளை யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ இதுதான் வெப்பசலன மழையை பொறுத்த வரைக்கும். சரி, இன்றைக்குமே திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழையானது பதிவாகிறது. இப்போ அடுத்து பார்த்திங்கனாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தில் மழை பதிவாக போகுது. திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மணப்பாறை மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். நத்தம் மேலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், சிவகங்கை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் காரைக்குடி சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், புதுக்கோட்டை கீரனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், இழுப்பூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் உங்களுக்கு பொன்னமராவதியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருமயம், நெய்வாசல், காரைக்குடி பொன்னமராவதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், சிங்கம்புணரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள் என புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையை எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழையானது பதிவாகும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழையானது பதிவாக இருக்கிறது. வேலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. வேலூர் ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவானால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. வேலூர் போலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சாணர்குப்பம், கண்ணமங்கலம், அதே போல் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். வேலூர் மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பிறகு தஞ்சாவூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்பும் உண்டு. திருச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இதற்கு முன்பாகவே பார்த்திங்கன்னா சேலம் மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு ஸ்லைட் ஏஜ் இருக்குது. ஸோ சேலம் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாக தான் போகுது. பட் நம்ம முக்கியமாக கவனிக்கிறது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வடக்கு கடலோர பகுதிகளில் கூட, ஏன்னா நேற்றைய தினமே பார்த்திங்கனாக்கா தொண்டியில் ஓரளவிற்கு நல்ல மழை பதிவானதாக அங்கு வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்மிடம் தகவல்களை தெரிவித்திருந்தாங்க. ஸோ அப்படிலாம் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு கடலோர பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் டெல்டாவிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். பட்டுக்கோட்டை கீரனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், புதுக்கோட்டை மற்றும் அறந்தாங்கி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், கந்தர்வக்கோட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், தஞ்சாவூர் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், ஸோ நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பதிவாகலைன்னா நாளைக்கு பதிவாகும். இல்லை இன்றைக்கே மழை மேகங்கள் கரெக்டாக வந்து திரண்டு வருது இரவு நேரத்தில் அப்படிங்கும்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில், கும்பகோணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கடலூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் ஆங்காங்கே சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். அதுக்கப்புறம் நள்ளிரவு ஒட்டிய அந்த நேரத்தில் நமக்கு, அதாவது இரவு நள்ளிரவை ஒட்டிய அந்த நேரத்தில் வேலூர் மாவட்டத்தை கடந்த அந்த மழை மேகங்கள் வேலூர் சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை பதிவாகும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அந்த மழை மேகங்கள் மேன்மேலும் உங்களுக்கு கிழக்கு நோக்கி நகரும் பொழுது திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தெற்கு ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருப்பதி திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருத்தணி மற்றும் காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதன் பிறகு அந்த மழை மேகங்கள் மேலும் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. குறிப்பாக சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகளுக்கும் மாநகரின் சில இடங்களுக்கும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. திருவள்ளூர் சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆவடி, அதே போல் பார்த்திங்கனாக்கா பூந்தமல்லி மாதிரியான பகுதிகளில், ஸ்ரீபெரும்புத்துறை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், தாம்பரம் சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில், குரோம்பேட்டை பல்லாவரம் மாதிரியான பகுதிகளில், அதே போல் கேளம்பாக்கம் மற்றும் திருவான்மியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் ஆங்காங்கே சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது. ஸோ திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகள், குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்ட வடக்கு பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட வடக்கு பகுதிகள், அதே போல் நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகள் ஆங்காங்கே வலுவான இடியுடன் கூடிய மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் இருக்கிறது. அதே போல் டெல்டாவிலும் சில இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் தென் உள் மாவட்டங்கள் தொடர்பாக நம்ம ஏற்கனவே நிகழ்நேர தகவல்களை விவாதித்திருக்கிறோம். ஸோ நிகழ்நேர தகவல்கள்லேயே நம்ம திண்டுக்கல், மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆப்வியஸ்லி திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில், டெல்டாவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில், திருச்சி மாவட்டத்திலலாம் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. ஸோ மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை பகிர்ந்து கொண்டு விட்டேன் இந்த காணொலியில் முதலையே. இப்போ அதற்கு அடுத்தபடியாக, அதாவது இந்த அடையார் அது வந்து நூற்றி ஒரு மில்லிமீட்டர். அதற்கு அடுத்தபடியாக திருவொற்றியூர் சென்னை மாநகர் தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர், அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மாநகர் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பெருங்குடி சென்னை மாநகர் எண்பத்தி நாலு மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், சாணர்குப்பம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கடலூர் ஐஎம்டி கடலூர் மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை மாநகர் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், மலர் காலனி சென்னை சென்னை மாநகர் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், காஞ்சிபுரம் தாலுக்கா அலுவலகம் காஞ்சிபுரம் மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், அடையாறு சென்னை மாநகர் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். ஸோ இதில் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் அவங்க அடையாறுனாக்கா அடையாறு என்பது ஒரு சிறிய பகுதி கிடையாது. அங்கே நிறைய இடத்துல மழைமானிகள் இருக்குது. இவங்க ஒவ்வொரு பகுதியாக அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, வேறு எதுவும் கிடையாது. கேலம் கிளாம்பாக்கம் செங்கல்பட்டு மாவட்டம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், பணப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் இது வேறு பகுதி போல இருக்குது சென்னை மாநகர் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் சென்னை மாநகர் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், டிஜிபி அலுவலகம் மயிலாப்பூர் சென்னை மாநகர் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அரியலூர் தாலுக்கா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் அறுபது மில்லிமீட்டர், சேத்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், முகலிவாக்கம் சென்னை மாநகர் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மூங்கில் துறைப்பட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், திருவிக்கா நகர் சென்னை மாநகர் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், ஆலந்தூர் செங்கல்பட்டு மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர். அதே போல் பார்த்திங்கனாக்கா முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், அண்ணா நகர் சென்னை மாநகர் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர். இவை தவிர்த்து எம்ஜிஆர் நகர் சென்னை மாநகர் ஐம்பது மில்லிமீட்டர், அரசூர் விழுப்புரம் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் ஐம்பது மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், தாம்பரம் தாலுக்கா அலுவலகம் செங்கல்பட்டு மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், வானமாதேவி கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கஞ்சனூர் விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பரமக்குடி ராமநாதபுரம் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், திருவிக்கா நகர் சென்னை மாநகர் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பெரியநாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், பெரம்பலூர் பெரம்பலூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், செய்யூர் செங்கல்பட்டு மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், காளையநல்லூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை மட்டும் இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நிறைய இடங்களில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கிறது என்பது மறுக்க இயலாத ஒன்று. அடுத்த வரக்கூடிய நாட்களிலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அப்படி அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல்.
நன்றி, வணக்கம்.